ஹாய் என் செல்லக்குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற டாபிக் கொஞ்சம் ஃபீலிங்கு, கொஞ்சம் சைக்காலஜி, ஆனா மெயினா நம்ம மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆசை பத்தி தான். அதாவது காதல்னு சொல்றோமே, அதுல இருக்கிற உளவியல் உண்மைகள் என்ன, அதுல லஸ்ட் அப்படின்னு சொல்ற அந்த ஆசையோட பங்கு என்ன? வாங்க, இத பத்தி நாம கொஞ்சம் ஓப்பனா பேசுவோம்.
லவ்வுன்னா என்னங்க? கெமிஸ்ட்ரியா காந்த சக்தியா? ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி லவ்வுங்கிறது வெறும் மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி பயங்கரமான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்கு. டோபமைன், ஆக்சிடோசின், செரோட்டோனின்னு மூளைக்குள்ள பல ஹார்மோன்கள் சும்மா பட்டாசு மாதிரி வெடிச்சு சிதறும். ஒருத்தரை பார்த்தா உடனே ஒரு ஈர்ப்பு வருது பாத்தீங்களா? அதுக்கு பின்னாடி இந்த கெமிக்கல்ஸ் தான் வேலை செய்யுது. முதல் பார்வையிலே வர லவ்வுக்கும் அட்ராக்ஷனுக்கும் இந்த கெமிஸ்ட்ரி தான் ஹீரோ. இதுல நம்ம ஆசை மனசுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எவ்ளோ முக்கியம் தெரியுமா? கண்ணு தான் முக்கியம். யார பார்த்தாலும் முதல் 30 செகண்ட்ஸ்ல இருந்து 2 நிமிஷத்துக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். அவங்க பேசுறது, சிரிக்கிறது, பாடி லாங்குவேஜ், இது எல்லாமே நம்ம லஸ்ட் மனசுக்குள்ள ஒரு இமேஜ உருவாக்கும். இவங்க ஓகேவா இல்லையான்னு நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு ரேட்டிங் போட்டுடும். அதனால தான் சொல்றாங்க, ஒருத்தரை அட்ராக்ட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப முக்கியம். நம்மோட ஆசை மனசு இங்க தான் வேகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
Mirrored Actions. இவங்க நம்மள மாதிரியே இருக்காங்களே, அதனால தான் பிடிக்குமா? இது கொஞ்சம் சைக்கலாஜிக்கல் ட்ரிக். நம்ம ஒருத்தர் மேல ஆசைப்படும்போது அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள நாமளுமே அன்கான்ஷியஸா காப்பி பண்ண ஆரம்பிப்போம். அவங்க காஃபி குடிச்சா நாமளும் குடிக்கிறது, அவங்க கை கோர்த்தா நாமளும் கோர்க்கறதுன்னு. இதுக்கு மிர்ரரிங்னு பேரு. ஒருத்தர் இன்னொருத்தர் மேல ஒரு கனெக்ஷனை பில்ட் பண்ண இது ஒரு சூப்பர் டெக்னிக். ஏன்னா நம்ம ஆசை மனசுக்கு நம்மள மாதிரியே இருக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும்.
தடை செய்யப்பட்ட பழம் எப்பவுமே இனிக்குமா? Restricted love. இந்த பாயிண்ட் கொஞ்சம் ஜாலியானது. நம்ம மனசுக்கு எப்பவுமே கிடைக்காத பொருளோ கிடைக்கக்கூடாத நபரோ மேல ஒரு தனி ஆசை வரும் பாத்தீங்களா? டோன்ட் Touch னு போர்டு போட்டா அதை தொடணும்னு ஒரு ஆர்வம் வர்ற மாதிரி. இதுக்கு சைக்கலாஜிக்கல் ரியாக்டன்ஸ்னு பேரு. யாராவது உன்னால அவரை லவ் பண்ண முடியாதுன்னு சொன்னா உடனே என்னால ஏன் முடியாதுன்னு ஒரு சப்கான்ஷியஸ் சேலஞ்ச் மனசுக்குள்ள வரும். இந்த ஆசை தான் அங்க மெயின் ரோல் ப்ளே பண்ணும்.
மிஸ்ட்ரி, கொஞ்சம் சஸ்பென்ஸ் எப்பவுமே நல்லது. எல்லாம் சொல்லிடாதீங்க. ஒருத்தங்க மேல லவ்வும் ஆசையும் வரணும்னா அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சிக்காம கொஞ்சம் சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்றது நல்லது. அவங்க என்னவா இருப்பாங்க, அவங்களோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு ஒரு கேள்விக்குறியோட இருக்கிறது நம்ம ஆசை மனச ரொம்பவே தூண்டும். முழுசா புரிஞ்சிக்காத விஷயங்கள் மேல ஒரு தனி ஈர்ப்பு எப்பவுமே இருக்கும். அச்சச்சோ, இவங்களுக்கு வேற என்ன ரகசியம் இருக்குமோன்னு ஒரு தேடல்.
நான் ஒருத்தர் மேல ஆசை வர்றதுக்கும் லவ்வுக்கும் Touch அப்படின்னு சொல்ற ஸ்பரிசம் ரொம்ப முக்கியம்.
சின்னதா ஒரு கை கோர்க்கறது, தோள் மேல கை போடுறதுன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன டச்கள் நம்ம மூளையில ஆக்சிடோசன்னு ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். இத லவ் ஹார்மோன்னே சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் தான் ஒருத்தர் மேல இருக்கிற நம்பிக்கையையும் பந்தத்தையும் அதிகரிக்கும். நம்ம ஆசை மனசு இந்த மாதிரி அன்பான தொடுதல்களுக்கு ரொம்பவே ஏங்கி போகும்.
ஆக மொத்தத்துல என் செல்லங்களா, காதல்னு சொல்ற இந்த ஃபீலிங்குள்ள நம்ம மூளைக்குள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ல வர அட்ராக்ஷன் இருக்கு, மிரரிங், சஸ்பென்ஸ், சின்ன டச்சுன்னு பல சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்குமே பின்னாடி நம்ம ஆசை மனசுதான் ஒரு முக்கியமான தூண்டுதல். பாத்தீங்களா, லவ்ங்கிறது எவ்ளோ ஜாலியான அதே சமயம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சைக்காலஜிக்கல் கேம்னு? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்க காதலர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பர் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.